முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மூன்று ஆண்டு கால ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களால் இந்தியாவிலேயே கல்வித்துறை முன்னேற்றத்தில் தமிழ்நாடு சிறந்து விளங்கி வருவதாக அரசு தெரிவித்துள்ளது. புரட்சிகரமான முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தெலுங்கானா உட்பட பல்வேறு மாநில அரசுகள் வரவேற்றது மட்டுமின்றி கனடா நாட்டிலும் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டம் இந்த ஆண்டில் அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும் என அரசின் நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நானூற்று முப்பத்து ஐந்து கோடி ரூபாய் செலவில் இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஓரு திறன்மிகு வகுப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கொரோனா கால கற்றல் இடைவெளியை குறைக்க இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் செயல்படுத்தாத வகையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஐநூற்று தொண்ணூறு கோடி ரூபாயில் இல்லம் தேடி கல்வி திட்டம் மூலம் இருபத்தி நான்கு லட்சம் குழந்தைகள் பயன்பெற்று வருகின்றன. எழுபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்து மூன்று இடைநிலை ஆசிரியர்கள் தங்கள் கற்பித்தல் திறனை மெருகேற்றும் வகையில் நூற்று ஒரு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் செலவில் கைக்கணினிகள் வழங்கப்படுகின்றன. பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அனைத்து வகை பள்ளிகளிலும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வாசித்தல், எழுதுதல், அடிப்படை எண் கணித திறன்களை ஊக்குவிக்க எண்ணும் எழுத்தும் திட்டம், புத்தகங்கள் மேல் குழந்தைகளுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தும் நுழை, நட, ஓடு, பற திட்டம், கோடையில் வாசிப்பு பழக்கத்தை வளர்க்கும் திட்டம் உள்ளிட்டவை செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. வனம், மலைப்பகுதி பள்ளி குழந்தைகளுக்கான சிறப்பு வசதி, மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு தனி கவனம், ஆசிரியர்களுக்கு அண்ணா தலைத்தும தலைமைத்துவ விருது உள்ளிட்டவைகளையும் அரசு செயல்படுத்துகிறது. பதினான்காயிரத்து பத்தொன்பது ஆசிரியர்கள் தற்காலிக அடிப்படையில் நியமிக்கப்பட்டது உட்பட தொடக்க கல்வி வளர்ச்சியில் முதலமைச்சர் மிகுந்த கவனம் செலுத்தி வருவதாகவும், இதனால் இந்தியாவிலேயே கல்வித்துறை முன்னேற்றத்தில் தமிழ்நாடு அரசு தலை சிறந்து விளங்குவதாகவும் அரசு தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.